அலங்காநல்லூரில் திமுக இளைஞரணி சார்பில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அம்பேத்கர் பேருந்து நிலையத்தில் திமுக மதுரை வடக்கு மாவட்டத்தோடு மதுரை மேற்கு தொகுதியையும் சேர்த்து மதுரை வடக்கு மாவட்டமாகவும், மேலும் ஆறாவது முறையாக மாவட்டச் செயலாளராக வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி. மூர்த்தியை நியமனம் செய்த தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்து இளைஞரணி சார்பில் முருகேசன் என்ற கார்த்திக் தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. இதில் நிர்வாகிகள் ராம்குமார், புவனேஸ்வரன், வசந்த், அஜித்குமார், நாகராஜன் உள்ளிட்ட திமுக இளைஞரணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஓடி வருகிறான் உதய சூரியன். பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, காடு களைந்து கழனி உழுந்து, காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன். நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞரும், நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞரும், நானிலம் வியக்க ஆட்சி புரிகிற நமதரும் தலைவர் கலைஞரும், நானிலம் வியக்க ஆட்சி புரிகிற நமதரும் தலைவர் கலைஞரும், பாட்டுகள் புனைவோர் பைந்தமிழ் கவிஞர் பகுத்தறிவாளர் யாவரும் வாழ ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.